உள் கட உள் கட உள் கட உள் கடவுள். கடவுள் எப்படி இருக்காருன்னா, இந்த உடம்புக்குள்ள என்ன இருக்கு? ஜீவன். என்ன ஓடுது? ஜீவன் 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 சீவன் சீவன் சிவன் சிவன் சிவன். எவ்வளவு அழகு பாருங்க. உள்கட உள்கட உள்கடவுள், உள்ளே சென்றால் இறையை தரிசிக்கலாம். ஜீவன் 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 சிவன் சிவன். அப்ப நமக்குள்ளேயே நம்ம இறைய வச்சுக்கிட்டு நட்டகல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சார்த்தியே என்னதான் நீங்க விழுந்து உங்களை அர்ப்பணிச்சு கும்பிட்டாலும் நட்டகல்லும் பேசுமோ? நாதன்னா யாரு? இறைவன் உள்ள இருக்கும் போது எங்க போய் தேடுறீங்க? போகாதண்டா, உட்கார்ந்த இடத்திலேயே நீங்க அதை கொண்டு வரலாம். அந்த ஜீவனை சிவனை தரிசிச்சுட்டு அப்படின்னா இறைவன் எப்படிப்பட்ட குணமுடையவன்? கருணை வடிவானவன். இந்த கருணை நம்ம கிட்ட இருக்கா?